ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், புதுசாக வந்து ஒரு Bike வாங்கினோன்னா சில விஷயங்களை வந்து நம்ம வந்து ஃபாலோ பண்ணோம் அப்படின்னா வந்து பைக்கோட கண்டிஷன், பைக்கோட பர்ஃபார்மன்ஸ் இன்ஜினுக்கு ரொம்பவே வந்து நல்லது. முதல் விஷயம் வந்து Bike வாங்கின உடனே எல்லாருமே வந்து ஒரு தொண்ணூறு கிலோமீட்டர் நூறு கிலோமீட்டர் ஸ்பீடுன்னு வந்து ஹை ஸ்பீடில் வந்து ஓட்ட ஆரம்பிச்சிருவாங்க. Bike புதுசாக வாங்கும் பொழுது இன்ஜின் வந்து புதுசாக தான் இருக்கும். இன்ஜின் வந்து செட் ஆகிறதுக்கு வந்து கொஞ்சம் வந்து டைம் எடுக்கும். அதனால் Bike வாங்கினோன்னா ஒரு மூவாயிரத்துலேருந்து ஐயாயிரம் கிலோமீட்டர் வந்து நம்ம வந்து Bike வந்து ஓட்டுற வரைக்கும் ஒரு ஐம்பதுலேருந்து அறுபது கிலோமீட்டர் ஸ்பீட்லேயே வந்து மெயின்டைன் பண்ணோம் அப்படின்னா இன்ஜினுக்கு வந்து ரொம்ப நல்லது. இன்ஜின் அப்போ தான் வந்து செட் ஆகும். அதே மாதிரி பிரேக்கிங், நம்ம வந்து Bike வாங்கினோன்னா நமக்கும் பைக்குக்கும் அந்த வேவ் லென்த், நமக்கு நம்ம வந்து பைக்கை ஓட்டும் பொழுது நமக்கு வந்து Bike வந்து பழகிறதுக்கு வந்து கொஞ்சம் வந்து டைம் எடுக்கும். நிறைய பேர் வந்து தேவையில்லாத டயத்தில் வந்து சடனாக வந்து பிரேக் அடிப்பாங்க. வேகமாக போயிட்டுருக்கப்ப திடீர்னு வந்து பிரேக்கை வந்து ஃப்ரண்ட் பிரேக்கை மட்டும் வேகமாக அடிக்கிறப்ப ஸ்கிட் ஆகிறதுக்கு வாய்ப்புகள் வந்து ரொம்பவே அதிகமாக இருக்குது. பைக்கில் வந்து ஃப்ரண்ட்டில் வந்து டிஸ்க் பிரேக்கும் பேக்கில் வந்து ட்ரம் பிரேக்கும் தான் வந்து நிறையா பைக்கில் வந்து மாடர்ன் பைக்லலாம் வந்து கொடுக்குறாங்க. அப்படி பிரேக்கிங் வந்து கொடுக்கும் பொழுது நம்ம வேகமாக வந்து போயிட்டுருக்கப்ப ரெண்டு பிரேக்கையும் வந்து ஓரளவுக்கு வந்து ரெண்டு பிரேக்கையும் அடித்தோம் அப்படின்னா ஸ்கிட் ஆகிறதுக்கான வாய்ப்புகள் வந்து கம்மி. திடீர்னு சடனாக ஃப்ரண்ட் பிரேக்கை மட்டும் நம்ம வேகமாக அடித்தாலோ இல்லை ரியர் பிரேக்கை மட்டும் வேகமாக அடித்தாலோ ஸ்கிட் ஆகிறதுக்கு வந்து வாய்ப்புகள் வந்து அதிகமாக இருக்குது. அதனால் வந்து புது Bike வாங்கின உடனே இந்த பிரேக்கிங்கில் வந்து நம்ம வந்து கொஞ்சம் வந்து கவனமாக இருக்கணும். ஃபர்ஸ்ட் சர்வீஸ் வந்து கரெக்டாக வந்து கொடுத்துடணும். ஷோரூமில் சொல்கிற மாதிரி குறிப்பிட்ட கிலோமீட்டர் வந்து முடிகிறதுக்கு முன்னாடியோ இல்லை வந்து குறிப்பிட்ட மாதம் ஒரு மாதம் வந்து முடிகிறதுக்கு முன்னாடியோ வந்து நம்ம வந்து சர்வீஸ் வந்து கொடுத்துட்டோம் அப்படின்னா ரொம்ப நல்லது. ஃபர்ஸ்ட் சர்வீஸ் வந்து நம்ம வந்து லேட்டாக கொடுத்தோம் அப்படின்னா அது வந்து கண்டிப்பாக வந்து இன்ஜினோட பர்ஃபார்மன்ஸை வந்து பாதிக்கும். அதனால் வந்து ஃபர்ஸ்ட் சர்வீஸ் விஷயத்தில் வந்து நம்ம கொஞ்சம் வந்து கவனமாக இருக்கணும். அதேமாதிரி டெய்லி வந்து Bike வந்து க்ளீன் பண்ணுறது ரொம்பவே நல்லது. டெய்லியும் வந்து ஒரு துணி வச்சு துடைக்கும். Bike வாங்கினோன்னா முதல் ஒரு ரெண்டு நாள் மூணு நாள் வந்து பைக்கை வந்து துடைப்பாங்க. அதன் பிறகு யாருமே வந்து பைக்கை கண்டுக்க மாட்டாங்க. அப்படி இல்லாமல் தொடர்ந்து வந்து டெய்லியுமே வந்து காலையில் வந்து Bike எடுக்கிறதுக்கு முன்னாடி வந்து டெய்லியும் வந்து துணியை வச்சு பைக்கை வந்து தொடச்சோம் அப்படின்னா கண்டிப்பாக வந்து பைக்குக்கு வந்து நல்லது. அதுமாதிரி வந்து பெட்ரோல் வந்து புது Bike வாங்கின உடனே ரொம்பவே வந்து டேங்க்கை வந்து ட்ரை ஆக விட்டு பைக்கை வந்து தள்ளிட்டு போய் வந்து பெட்ரோல் பங்க்கில் வந்து பெட்ரோல் போடுற மாதிரி வந்து சுச்சுவேஷனில் வந்து நம்ம வந்து வச்சுக்கக்கூடாது. பெட்ரோல் வந்து தீரப்போகுது அப்படின்னு நமக்கு தெரிஞ்சுக்கிட்டா முன்னாடியே வந்து பெட்ரோல் போட்டு கரெக்டாக வந்து ஒரு குறிப்பிட்ட லெவல் பெட்ரோல் வந்து நம்ம மெயின்டைன் பண்ணோம் அப்படின்னா ரொம்பவே நல்லது. அதே மாதிரி வந்து நிறைய பேர் வந்து Bike வாங்குவாங்க. Bike வாங்கினோன்னே வந்து ரெயின் கவர் வந்து வாங்க மாட்டாங்க. ரெயின் கவரும் வந்து வாங்கிட்டோம் அப்படின்னா ரொம்ப நல்லது. நிறைய பேர் வந்து சேத்து சகதியிலலாம் வந்து Bike வந்து அடிச்சுட்டு வீட்டில் வந்து நிப்பாட்டுவாங்க. மழை பெஞ்சுன்னா அப்படியே மழையில் வந்து பைக்கை வந்து நனைய விட்டுருவாங்க. ஒரு வாட்டர் வாஷ் பண்ண மாதிரி ஆயிரும் அப்படின்னு நினைப்பாங்க. அப்படி வந்து பண்ணுறது வந்து ரொம்பவே வந்து தப்பு. Bike வந்து சேறு சகதி இது மாதிரி இருக்கும் பட்சத்தில் நம்ம வந்து ஒரு வாளியில் வந்து தண்ணியை வச்சு நம்ம தான் வந்து பைக்கை வந்து க்ளீன் பண்ணணும். தேவையில்லாமல் வந்து பைக்கை வந்து மழையில் வந்து நனைய விடுறது வந்து நல்லது கிடையாது. அதனால் வந்து Bike வாங்கின உடனே ரெயின் கவரும் வந்து வாங்கிட்டோம் அப்படின்னா பைக்குக்கு வந்து ரொம்ப நல்லது. புது Bike வந்து வாங்கினோன்னா இந்த மேலே சொன்ன விஷயங்கள் எல்லாத்தையும் வந்து நம்ம வந்து கடைபிடிச்சோம் அப்படின்னா கண்டிப்பாக வந்து இன்ஜினோட பர்ஃபார்மன்ஸ் வந்து நல்லாயிருக்கும், மைலேஜ் வந்து நல்லாயிருக்கும், கண்டிப்பாக வந்து வைப்ரேஷன்ஸ்லாம் வந்தாது. ஒரு நல்ல கண்டிஷனில் வந்து பைக்கை வந்து நம்ம வந்து மெயின்டைன் பண்ணலாம். இந்த வீடியோ பற்றின உங்களது கருத்துக்களை கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா உங்களுடைய நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். இது போன்ற இன்னும் பல சூப்பரான வீடியோக்களை பார்ப்பதற்கு வீடியோக்கு கீழே இருக்க சப்ஸ்கிரைப் பட்டனை அழுத்தி சப்ஸ்கிரைப் பண்ணவும். நன்றி.